துவக்க உரை ஆற்றுவதற்காக tamilnadu ஜமாஅத்துல் உலமா சபையின் பொருளாளர் மௌலானா எஸ் முஜிபுர் ரஹ்மான் மஸ்லஹி ஹஜரத் அவர்கள் துவக்க உரை. tirunelveli மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய கௌரவ தலைவர், இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வகிக்கக்கூடிய மௌலானா BAK Abdul Rahim Fazil Baqavi ஹஜரத் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் திப்பில் குலூபி வ தவாயிஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாயிஹா வ நூரில் அப்சாரி வ லியாயிஹா வ அலா ஆலிஹி வ ஸஹபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா யஜ்ரிமன்னக்கும் ஷனானு கௌமின் அலா அல்லா தஅதிலு இஅதிலு ஹுவ அக்ரபு லித்தக்வா வத்தகுல்லா இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன். ஸதகல்லாஹுல் அலீம். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் tamilnadu ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பில் ஒன்றிய அரசின் வரலாற்று வன்மங்கள் என்கிற தலைப்பில் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த மாபெரும் கருத்தரங்கத்தின் தலைவராக இருக்கிற எங்களது சபையின் மாநில தலைவர் ஹசரத் பெருந்தகை அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கருத்துரை ஆற்றுவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கிற பாசத்திற்குரிய பெரியோர்களே, இந்த நிகழ்ச்சியை எங்களோடு தோள் கொடுத்து முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற nellai மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் சங்கை மிகு மாவட்ட நிர்வாக பெருமக்கள், வட்டார நிர்வாக பெருமக்கள் உள்ளிட்ட இங்கே வருகை தந்திருக்கிற ஏனைய உலமா பெருமக்கள், அறிஞர் பெருமக்கள், தாய்மார்கள், கால சூழ்நிலைக்கு ஏற்ற ஒரு தலைப்பில் ஒரு கருத்தரங்கம் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய எங்களுடைய சபையின் தலைவர் ஒரு மாதத்திற்குள்ளாக எங்களிடத்திலே பேசி கொண்டிருக்கிற பொழுது மத்திய அரசுடைய NCERT என்று சொல்லப்படுகிற தேசிய கல்வி ஆராய்ச்சி பயிற்சி குழு செய்யக்கூடிய பித்தலாட்டங்கள் இளம் பிஞ்சுகளின் உள்ளங்களில் நஞ்சை விதைத்து கொண்டிருக்கிற இந்த சூழலில் வரலாறு மறக்கப்படுகிறது, மறக்கடிக்கப்படுகிறது, இருட்டடிப்பு செய்யப்படுகிற இந்த வேளையில் சமூகத்தின் உயிர் நாடியாக இருக்கக்கூடிய ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பில் அதிவிரைவில் ஒரு கருத்தரங்கம் ஒன்றிய அரசின் வரலாற்று வன்மங்கள் என்ற தலைப்பில் நடத்தப்பட வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்திய உடனேயே nellai மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை அதை ஏற்று நடத்துவதற்கு ஒத்துழைப்பு நல்கியமைக்காக வேண்டி மாவட்டத்தின் மரியாதைக்குரிய நிர்வாக பெருமக்கள், வட்டார நிர்வாக பெருமக்களுக்கு வாழ்த்துக்களையும் துவாவையும் ஆரம்பமாக சொல்லி, அருமையானவர்களே, குர்ஆனுடைய வசனம் ஒரு சமூகத்தின் மீது இருக்கிற வெறுப்பு, பகமை அந்த சமூகத்தில் நீங்கள் நீதமாக நடக்காமல் இருப்பதை உங்களை தூண்டிவிட வேண்டாம், நீதமாக நடந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. ஒரு சமூகத்தின் மீது இருக்கிற வெறுப்பினால் அந்த சமூகத்திடத்திலே நீதி தவந்து நடந்துவிடக்கூடாது என்று குர்ஆன் சொல்கிறது. இது எல்லோருக்கும் சொல்லப்பட்ட கருத்து. ஒரு சமூகத்தை, ஒரு தனி மனிதனை வெறுப்பது என்பது அது கூட கூடாது என்றாலும் கூட கேரக்டர் என்கிற அடிப்படையில் அவருடைய குணநலங்கள் இஸ்லாத்திற்கும் மனித பண்பாட்டிற்கும் மனித ஒழுக்கத்திற்கும் நேர் முரணாக இருக்கிறது என்பதால் வெறுக்கக்கூடாது என்றாலும் கூட ஒரு வாதத்திற்கு வெறுப்பதற்கு அதை காரணமாக வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இங்கே எந்த காலமும் வெறுப்பு விதைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. 24 மணி நேரமும் பொய் வரலாறுகள் மக்களுக்கு மத்தியிலே பரப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது. கூடுதலாக பிஞ்சி உள்ளங்களில் அது விதைக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த சூழலில் இந்த கருத்தரங்கம் நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். வெறுப்பிற்கு அந்த தனி மனிதனின் கேரக்டர் சரியில்லை என்பதை வாதத்திற்கு எடுத்துக்கொண்டாலும் கூட, ஆனால் இன்று அவன் சிலுவை அணிந்திருக்கிறான், அவன் தொப்பி அணிந்து தாடி வைத்திருக்கிறான் என்கிற மத அடிப்படையில் வெறுப்புகள் விதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுவெல்லாம் தேர்தல் அறுவடைக்காக வேண்டி ஒன்றிய அரசாங்கம் செய்கிற ராஜதந்திரங்கள். நாடு முழுவதும் வக்ஃபு திருத்த மசோதாவிற்காக வேண்டி குரல் கொடுத்த வேளையில் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நீங்கள் 2 எருமை மாடுகள் வைத்திருந்தால் ஒன்றை புடுங்கி கொடுத்து விடுவார்கள், உங்களுக்கு ஏராளமான சொத்துக்கள் இருந்தால் அதையெல்லாம் புடுங்கி வக்ஃபு சொத்துக்களாக மாற்றி விடுவார்கள் என்று தவறான கருத்துக்களை சமூகத்திலே சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அதன் வெளிப்பாடு கடந்த 10 தினங்களுக்குள்ளாக விமானத்தில் பயணம் செய்த ஒருவன், நான் மும்பை சென்று கொண்டிருக்கிறேன், இந்த விமானத்தை வெடி வைத்து தகர்த்து விடுவேன், இன்னும் சற்று நேரத்தில் எல்லாரும் மாய்ந்து விடுவீர்கள், எல்லாரும் மாய்ந்து விடுவீர்கள் என்று சொல்லிவிட்டு கூடவே அமெரிக்காவையும் வம்புக்கு இழுத்தான். Death to America, death to Trump, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்னு சொன்னான். அமெரிக்காவிற்கு சாவு, ட்ரம்புக்கு சாவு, பிளைட்டில் இருக்கிற நீங்க எல்லாரும் செத்து போயிருவீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொன்னா, அவனை பரிசோதித்த பொழுது அவனுடைய பெயர் அபய் தேவதாஸ் என்கிற பெயரில் இஸ்லாத்தின் மீது வெறுப்பு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி அவன் அப்படி நடந்து கொண்டான் என்பதை நாம் பார்க்கிறோம். 2024 ஒரு சினிமா வெளியிடப்பட்டது. நீங்கள் பலரும் பார்த்திருக்கலாம், பார்க்காமலும் இருக்கலாம். ஃப்ரீடம் அட் மிட் நைட், அந்த சினிமாவுக்கு பேர் ஃப்ரீடம் அட் மிட் நைட்ங்கிற ஒரு சினிமா. மத்தியில் காந்தி நிற்கிறாரு, ஒரு பக்கத்தில் நேரு நிற்கிறாரு, இன்னொரு பக்கத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேல் நிற்கிறார். ஒருத்தர் வந்து ஒரு சீட்டை காந்திகிட்ட கொடுத்து, நாங்கள் எல்லாம் வல்லபாய் பட்டேல் பிரதமராக வர வேண்டும் என்று முன்மொழிகிறோம் என்று கடிதத்தை கொடுக்கிறார். காந்தி அதை வாங்கி பார்த்துவிட்டு சர்தார் வல்லபாய் பட்டேலிடம் சொன்னாராம், இன்றைக்கு சூழலில் 30 கோடி இந்தியர்களை ஆள்கிற ஒரு சூழல் அது ஜவஹர்லால் நேருக்குத்தான் இருக்கிறது என்று சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு வர வேண்டிய பிரதம பொறுப்பை பிடுங்கி நேரிடம் கொடுத்தார் என்று ஃப்ரீடம் அட் மிட்நைட் என்கிற சினிமாவில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, பண்டித ஜவஹர்லால் நேரு எப்படிப்பட்டவர்? அவர் இருக்கிற காங்கிரஸில் அவர் அசைக்க முடியாத சக்தியாக இருந்தார். அன்றைக்கு 30 கோடி இந்தியர்களின் மனதை வென்றவராக இருந்தார். அவர் தன் சுயசரிதைகள் சொல்கிறார், எங்கு சென்றாலும் நான் எங்கு சென்றாலும் மக்கள் என்னை ஆற தழுவுகிறார்கள், கட்டி அணைக்கிறார்கள், என்னோடு கலந்து பேசுவதற்கு துடியாக துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் ஜிர்ருன்னு என் மண்டையில் ஏறிக்கொண்டே இருக்கிறது, நான் சீசரை போல ஆகிவிடுவேனே என்று பயப்படுகிறேன் என்று சொல்கிறார். எனக்கு இந்திய மக்கள் கொடுக்கிற அந்த வரவேற்பு என்னை புலகாகிதம் அடைய செய்கிறது, நான் சீசரை போல ஆகிவிடுவேனோ என்று நான் பயப்படுகிறேன் என்று சொல்லிவிட்டு சொன்னார். I should be check, I should be check, என்னை நானே சரிபார்க்க வேண்டிய நேரத்தில் நான் இருக்கிறேன் என்று சொன்னாரே. அந்த பண்டித ஜவஹர்லால் நேருவுக்கு சர்தார் வல்லபாய்க்கு வந்த வாய்ப்பை காந்தி பிடுங்கி கொடுத்தார் என்று வரலாற்றிலே திரித்து அது சினிமாவாக தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்றால் எவ்வளோ பெரிய வன்மம். அருமையானவர்களே, மத்திய பிரதேசத்திலே நடந்த வரலாறு, அங்கே இருக்கிற 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு திறனாய்வு தேர்வு நடைபெறுகிறது, திறனாய்வு பயிற்சி. அங்கே இருக்கிற அந்த மாவட்டத்தின் ஆட்சித் தலைவர் தான் ஒருங்கிணைப்பாளர். பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்ட கேள்வியில் ஒரு கேள்வி இப்படி இருந்தது, மகாத்மா காந்தி ஏன் தற்கொலை செய்து கொண்டார் என்று கேட்கப்பட்டிருக்கிறார். மகாத்மா காந்தி ஏன் தற்கொலை செய்து கொண்டார்? வரலாறு எப்படி மாற்றி இருட்டடிக்கப்படுகிறது. அருமையானவர்களே, அதை நடத்துபவர் கன்வீனர், அந்த மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர். இங்கே 1947 சுதந்திரம் கொடுக்கப்பட்டதற்கு பின்பு இன்றைக்கு 2025 வரை நடைபெற்றிருக்கிற பல்வேறுபட்ட கலவரங்களில் உச்சபட்சமான கலவரம் குஜராத்துடைய கலவரம். இன்றைக்கு புத்தகத்திலிருந்து அந்த பாடம் எடுக்கப்பட்டிருக்கிறது. குஜராத்திலே ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கொலை செய்யப்பட்டார்களே, அந்த கலவரம் சம்பந்தப்பட்ட பாடம் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கு தியாகிகள் துரோகிகளாக ஆக்கப்படுகிறார்கள், துரோகிகள் தியாகிகளாக ஆக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யாரெல்லாம் ஆங்கிலேய அரசிற்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தார்களோ, அவருடைய ஷூவை யார் துடைத்தார்களோ அவர்களெல்லாம் இங்கே தியாகிகளாக ஆக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வரலாற்றிலே ஒரு விஷயத்தை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் அருமையானவர்களே. இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அமித்ஷாவுடைய தாத்தா யார் தெரியுமா? அமித்ஷாவுடைய தாத்தா இந்தியாவுடைய பல்வேறுபட்ட சமஸ்தானங்களில் ஒரு சமஸ்தானம் குஜராத்தில் இருக்கிறது, மான்சாங்கிற சமஸ்தானம். அந்த சமஸ்தானத்தில் நகர சேத், நகரத்தின் முக்கிய பிரமுகராக இருந்தவர் தான் அமித்ஷாவுடைய தாத்தா. அவருக்கு வேலை என்ன தெரியுமா? ஆங்கிலேயர்களுக்கு கப்பம் கட்டக்கூடியவரிடத்திலிருந்து கப்பத்தை வசூல் பண்ணி கொடுக்கக்கூடிய பொறுப்பு தான் அமித்ஷாவுடைய தாத்தாவுக்கு இருந்தது. அந்த பரம்பரையில் வந்த அமித்ஷா இன்றைக்கு இஸ்லாமிய வரலாற்றை, இஸ்லாமிய சமூகத்தை கொடுங்கோலர்களாக காட்சிப்படுத்த வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் காலத்தின் அவசியம் கருதி எங்கள் தலைமை எங்களை கேட்டுக்கொண்டதை தொடர்ந்து இந்த கருத்தரங்கம் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இங்கு இருக்கிறவன்ட்ட வடநாட்டுடைய வரலாறு மட்டும்தான் தெரியும், இந்திக்காரனுடைய வரலாறு மட்டும்தான் தெரியும், வீரன் என்றால் சிவாஜி மட்டும்தான் தெரியும், வீரப்பெண் என்றால் ஜான்சி ராணி மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும். அருமையானவர்களே, சிவாஜி வெறும் 8 நாள் மட்டும்தான் ஆங்கிலேயரோடு சண்டையிட்டார். வீர சிவாஜி ஆங்கிலேயரோடு 8 நாள் மட்டும்தான் சண்டையிட்டார். ஆனால் இங்கு இருக்கிற மருதுபாண்டி சகோதரர்கள் 8 மாதங்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். வீர பெண்மணி வேலு நாச்சியாரை அழைத்துக் கொண்டு இங்கு இருக்கிற சிறு சிறு குட்டரசர்கள் எல்லாம் சிற்றரசர்கள் எல்லாம் அழைத்துக் கொண்டு திப்பு சுல்தானுடைய உதவியோடு ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டார்கள் என்கிற காரணத்தினால் மருது சகோதரர்களையும் வேலு நாச்சியாரையும் சிறந்த 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால் குடியரசு தின அணிவகுப்பு ஊர்வலத்தில் tamilnadu, மேற்கு வங்காளம், கேரளா போன்ற மாநிலத்துடைய கலை, பண்பாடு, வரலாறு, நாகரிகத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய அந்த ஊர்திகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது என்றால் காரணமானவர்களே, அவர்கள் மருது சகோதரர்களை ஏற்க மறுக்கிறார்கள், பாரதியாரை ஏற்க மறுக்கிறார்கள், வேலு நாச்சியாரை ஏற்க மறுக்கிறார்கள். காரணம், இவர்களெல்லாம் ஹைதரலியும் திப்புவையும் அழைத்து கொண்டு அவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினார்கள் என்பதை இவர்களை போராட்டக்காரர்களாக அவர்களை ஏற்க மறுத்து கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, வல்லபாய் படேலுக்கு 3000 கோடியில் சிலை வைத்திருக்கிறார்கள். ஆனால் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஜப்பானில் இருந்து, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஜப்பானில் இருந்து ஹிட்லருடைய நேரடி தொடர்பில் இருந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர் இந்திய தேசிய இராணுவத்தை நிறுவி இந்தியாவிற்காக வேண்டி பாடுபட்டாரே, அவரை ஏற்க மறுக்கிறார்கள். காரணம், அவருடைய தலகர்த்தர்களாக இஸ்லாமியர்கள் இருந்தார்கள். ரங்கூனில் இருந்த ஹபீப் என்பவர் 1 கோடி ரூபாய் அன்றைக்கு கொடுத்தார். ஒரு சின்ன கணக்கு மட்டும் சொல்றேன். இன்றைக்கு nellai போன்ற நகரங்களில் 1 ஏக்கர் நிலம் 1 கோடி என்றால் அன்றைக்கு அவர் 1 கோடி கொடுத்த பொழுது 2 ரூபாய்க்கு ஒரு ஏக்கர் வாங்க முடியும். 2 ரூபாய்க்கு ஒரு ஏக்கர் வாங்க வேண்டிய காலத்தில் 1 கோடி ரூபாய் ஹபீப் கொடுத்தாரே. அருமையானவர்களே, அவருடைய தலகர்த்தர்களாக இஸ்லாமியர்கள் இருந்தார்கள் என்கிற காரணத்தினால் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு இந்த நாட்டிலே மரியாதை இல்லை. சர்தார் வல்லபாய் பட்டேலை கடன் வாங்கி 3000 கோடியில் சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, ஒரு தகவலை சொல்லி நான் என்னோட துவக்க உரையை முடிவு செய்கிறேன். இன்னைக்கு பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறானே, அது கூட ஒரு இஸ்லாமியர் சொன்னதுதான். அஜிமுல்லா கான் சொன்ன வார்த்தை, அஜிமுல்லா கான் 1800 வாக்கில் சொன்ன வார்த்தை. பகத்சிங் தூக்கிலிடுவதற்கு முன்பு தூக்கிடப்பட்ட அஜிமுல்லா கான் தான் தூக்கிலப்படுவதற்கு 11 நாட்களுக்கு முன்பு, தான் தூக்கிலப்படுவதற்கு 11 நாள்களுக்கு முன்னர் சொன்னார், இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக வேண்டி நாங்கள் பாடுபட்டு இன்னும் சில நாட்களில் எங்களுடைய உயிர் முடிய போகிறது. இந்தியாவில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் அனைத்து தரப்பு மக்களும் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். நாங்கள் சிந்திய இரத்தம் அது வீணாகிவிடக் கூடாது என்று சொல்லி, நான் மரணித்த பிறகு இறைவன் நீ மீண்டும் ஒரு முறை இந்த உலகத்தில் பிறக்கிறாயா அல்லது சொர்க்கம் வேண்டுமா என்று கேட்டால், இந்த நாட்டிற்காக வேண்டி மீண்டும் நான் பிறக்க ஆசைப்படுகிறேன். கண்மணி நாயகம் சொன்னார்களே, லவ்வதித்து அன்னி உக்தலு ஃபி சபீலில்லாஹி சும்ம உஹியா சும்ம உக்தலு சும்ம உஹியா சும்ம உக்தலு சும்ம உஹியா என்று சொல்லி மீண்டும் மீண்டும் எனக்கு உயிர் கொடுக்கப்பட்டால் இறை பாதையில் என் உயிரை மாய்த்துக் கொள்வதற்காக வேண்டி தயாராக இருக்கிறேன் என்று சொன்ன கண்மணி நாயகம் அவர்களின் வேத வாக்கிற்கு இணையாக அஜிமுல்லா கான் எனக்கு சொர்க்கம் தேவையில்லை, மீண்டும் இந்த நாட்டின் தியாகத்திற்காக வேண்டி நான் உயிரை மாய்த்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொன்னானே அஜிமுல்லா கான், அவன்தான் பாரத் மாதா கி ஜெய் என்று சொன்னான். இதை சமீபத்திய நாட்களுக்கு முன்னால் கேரளத்துடைய முதல்வர் சொன்னார், ஒரு இஸ்லாமியர் சொன்னார் என்கிற காரணத்தினால் இதை நீங்க சொல்லாமல் விட்டுவிட முடியுமா என்று கேட்டாரே. அருமையானவர்களே, இப்படி இஸ்லாத்திற்காக வேண்டி தியாகம் செய்த அந்த பரம்பரையை அவர்கள் இருட்டடிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். கடைசியாக ஒரு தகவல், இன்னைக்கு அவுரங்கசீப்ல வந்து நிற்கிறான். அவனுக்கு பாபர் எப்போதுமே பிடிக்காது, அக்பரை கொஞ்சம் பிடிக்கும் கொஞ்சம் பிடிக்காது, ஆனால் மொத்தமாக அவுரங்கசீப்பை பிடிக்காது. அருமையானவர்களே, அவுரங்கசீப் ரஹிமஹமுல்லா இந்தியாவை ஆட்சி செய்த எத்தனையோ சீதேவிகளின் முதன்மையான சீதேவி அவுரங்கசீப். அவருடைய சில குறிப்பை மட்டும் சொல்லி நான் முடிவுக்கு போறேன். அவர் வந்து நீ பார்த்தீங்கன்னா அழகா அவர் சொன்னாரு, என்னுடைய ஆட்சிக்கு கீழே எங்கெல்லாம் மானியங்கள் கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறதோ, எந்த கோயில்களுக்கெல்லாம் மானியம் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதோ அது நிறுத்தப்படக்கூடாது, அங்கே இருக்கிற புரோகிதர்கள் மாற்றப்படக்கூடாது. அலகாபாத்தில் இருக்கக்கூடிய சோமேஸ்வரன் கோயில், காசியில் இருக்கக்கூடிய ஜங்கல்பதி கோயில், கவுகாத்தியில் இருக்கக்கூடிய உமானந்த கோயில், இப்படி எல்லா கோயிலுக்கும் மானியம் வழங்கியவர். அவர் கோயிலை இடிச்சாரு இடிச்சாருன்னு சொல்றான். ஏன் இடிச்சாரியா? உங்க ஆளு பண்ண தப்பு கலங்கப்பட்டு போச்சு, அதை இடிங்கன்னு சொல்லி வேண்டுகோள் விடுத்ததுனால தான் இடிச்சாரே தவிர, ஆனால் இடித்ததை மட்டும்தான் இங்கே பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மரணிக்கிற பொழுது 4 ரூபாய் 2 ஆனா 52 ஆண்டுகள் ஆட்சி செய்த அந்த பேரரசர் இறந்து போகிற பொழுது 4 ரூபாயும் 2 அணா, 4 ரூபா 12 பைசா மட்டும்தான் இருந்துச்சு. இதை எனது அடக்க செலவுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். 305 ரூபாய் மீதம் இருந்தது. இந்த 305 ரூபாய் ஏழை மக்களுக்கு சேர வேண்டும் என்று உயில் எழுதி வைத்துவிட்டு செத்த அவுரங்கசீப்புடைய வரலாறு இங்கு இருட்டடிப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, ஆக இந்திய அரசின் தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி குழு செய்யக்கூடிய நச்சுத்தனமான இந்த கருத்துக்களை வேரோடும் வேரோடி மண்ணோடும் சாய்ப்பதற்காக வேண்டிய tamilnadu ஜமாஅத்துல் உலமா சபை இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறது. வரலாற்று வன்மங்கள், ஒன்றிய அரசின் இந்த வரலாற்று வன்மங்கள், அதை விட்டும் இளைய தலைமுறையை இங்கு ஏராளமான கல்லூரியுடைய மாணவர்கள், பள்ளிக்கூட மாணவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, இங்கே ஒரு சமூகத்தை அழிக்கணும்னு சொன்னா அந்த சமூகத்துடைய மொழி, கல்வி, அவர்களுடைய வரலாறு, அவருடைய நாகரிகம், பண்பாடு இவைகளெல்லாம் சிதைத்து விட்டால் அந்த சமூகமே சிதைத்து விடலாம் என்ற நினைப்பில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே எத்தனையோ பகத்சிங்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனையோ அஜிமுல்லா கான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய வரலாற்றை ஒருபோதும் உங்களால் இருட்டடிப்பு செய்து விட முடியாது. எத்தனை முறை இருட்டடிப்பு செய்தாலும் மீண்டும் மீண்டும் நாங்கள் எழுவோம் என்று சொல்லி இந்தியாவுடைய வரலாற்றை பேணி பாதுகாப்போம், இளைய தலைமுறைக்கு உண்மை வரலாறை கொண்டு செல்வோம், அதற்கு ஏராளமான படை தளபதிகள் இடத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்திய அரசுடைய வரலாற்று வன்மங்களை நாங்கள் கண்டித்து இந்த கருத்தரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இதன் மூலமாக நல்ல தகவல்களை சமூகத்திற்கு கிடைக்க செய்திருவானாக என வேண்டி விரும்பி பிரார்த்தனை செய்து முடிவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து.
ஜசாக் அல்லாஹ் ஹைரா. மாநில பொருளாளர் முஜிபுர் ரஹ்மான் மஸ்லஹி ஹசரத் அவர்கள் துவக்க உரை ஆற்றியதற்கு மனமார்ந்த நன்றிகள். சொன்னாங்க, வரலாற்று திரிபுகளை பற்றி சொன்னாங்க. காந்தி அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார் என்கிற அளவிற்கு வரலாற்றை திரித்து கொண்டிருக்கிறார்கள். தெல்ல தெளிவான உலகறிந்த வரலாறு. 1934இலிருந்து 5 தடவைகள் மகாத்மா காந்தி தேசத்தினுடைய இதயமாக போற்றப்படுகிற மகாத்மாவை கொலை செய்வதற்கு 5 முறை முயற்சி செய்து தோற்று போய் 6வது முறையாக 1948ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 30ஆம் நாள் தனது 78வது வயதிலே பிர்லா ஹவுஸிலே அவர்கள் தங்கியிருந்த பொழுது அங்கிருந்த மகாராஷ்டிரா புனே சார்ந்த நாதுராம் கோட்சே வலதுசாரியை சார்ந்தவன், RSS இயக்கத்தை சார்ந்த ராஷ்டிரிய சுயம் சேவக் சங் என்கிற RSSனுடைய தொண்டராக இருந்த நாதுராம் கோட்சே கொலை செய்தார், சுட்டு கொன்றார் என்பது தெல்ல தெளிவான வரலாறு. அவரையே தற்கொலை செய்து கொண்டார் என்கிற அளவிற்கு வரலாற்றை மாற்றுகிற ஒரு வன்மை மிகுந்த ஒரு காலத்தில் வரலாற்று வன்மங்கள் என்கிற தலைப்பில் கருத்தரங்கம்.